அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, சந்தேக எண்ணத்தை சிந்தையிலே ஏற்காதே. சந்தேக கண்ணுடனே எந்நேரமும் நீ இருந்தால், சந்தேக கண்ணுடனே எந்நேரமும் நீ இருந்தால் சங்கடங்கள் சூழ்ந்துவிடும், சந்தோடமும் குறைந்துவிடும். சந்தேக கண்ணுடனே எந்நேரமும் நீ இருந்தால் சங்கடங்கள் சூழ்ந்துவிடும், சந்தோடமும் குறைந்துவிடும். நடக்குமோ நடக்காதோ நடக்காமலே போய்விடுமோ, நடக்குமோ நடக்காதோ நடக்காமலே போய்விடுமோ, நடந்தும் நடக்காமல் அரைகுறையாய் நின்றிடுமோ என்றெல்லாம் சந்தேகம் எப்போதும் நிறைந்திருக்கும். என்றெல்லாம் சந்தேகம் எப்போதும் நிறைந்திருக்கும். நாளும் ஒரு சந்தேகம் நல்லதெல்லாம் பறந்தோடும். குடும்பத்தில் குழப்பங்கள் குதூகலித்து விளையாடும். குடும்பத்தில் குழப்பங்கள் குதூகலித்து விளையாடும். நாளும் உடனிருந்து நன்றாக ஆட்டி வைக்கும். சந்தேகம் வந்துவிட்டால் சாகாது சீக்கிரத்தில். சந்தேகம் வந்துவிட்டால் சாகாது சீக்கிரத்தில். மந்தமான புத்தி வந்து மற்றதெல்லாம் சாய்த்துவிடும். எல்லாமும் சந்தேகம் நல்லதெல்லாம் தொலைந்துவிடும். எல்லாமும் சந்தேகம் நல்லதெல்லாம் தொலைந்துவிடும். சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாமும் சென்றுவிடும். சந்தேக பார்வையில் சதாகாலமும் உழலாமல், சந்தேக பார்வையில் சதாகாலமும் உழலாமல் சாதித்து காட்டுதற்கு சந்தர்ப்பம் என்றெண்ணிவிடு. சந்தேக எண்ணத்தை சாக்கடையில் வீசிவிட்டு, சந்தேக எண்ணத்தை சாக்கடையில் வீசிவிட்டு சிந்தை இனிக்க முந்தினி களமிறங்கு. சாதித்து காட்டிடலாம் சங்கடங்கள் தீர்த்திடலாம். சாதித்து காட்டிடலாம் சங்கடங்கள் தீர்த்திடலாம். சந்தேக எண்ணத்தை சிந்தையிலே மறந்திடலாம். சந்தேக கண்ணுடனே எந்நேரமும் நீ இருந்தால் சங்கடங்கள் சூழ்ந்துவிடும், சந்தோடமும் குறைந்துவிடும். நடக்குமோ நடக்காதோ நடக்காமலே போய்விடுமோ, நடந்தும் நடக்காமல் அரைகுறையாய் நின்றிடுமோ என்றெல்லாம் சந்தேகம் எப்போதும் நிறைந்திருக்கும். நாளும் ஒரு சந்தேகம் நல்லதெல்லாம் பறந்தோடும். குடும்பத்தில் குழப்பங்கள் குதூகலித்து விளையாடும். நாளும் உடனிருந்து நன்றாக ஆட்டி வைக்கும். சந்தேகம் வந்துவிட்டால் சாகாது சீக்கிரத்தில். மந்தமான புத்தி வந்து மற்றதெல்லாம் சாய்த்துவிடும். எல்லாமும் சந்தேகம் நல்லதெல்லாம் தொலைந்துவிடும். சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாமும் சென்றுவிடும்.
சந்தேக பார்வையில் சதாகாலமும் உழலாமல் சாதித்து காட்டுதற்கு சந்தர்ப்பம் என்றெண்ணிவிடு. சந்தேக எண்ணத்தை சாக்கடையில் வீசிவிட்டு சிந்தை இனிக்க முந்தினி களமிறங்கு. சந்தேக எண்ணத்தை சாக்கடையில் வீசிவிட்டு சிந்தை இனிக்க முந்தினி களமிறங்கு. சாதித்து காட்டிடலாம், சங்கடங்கள் தீர்த்திடலாம். சாதித்து காட்டிடலாம், சங்கடங்கள் தீர்த்திடலாம். சந்தேக எண்ணத்தை சிந்தையிலே மறந்திடலாம்.